கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை சந்திப்பதிலே கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். கர்த்தருடைய வார்த்தை இவ்வாறாக கூறுகிறது. 2 நாளாகமம் 20வது அதிகாரம் 26வது வசனம். நாலாம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள், அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆதலால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெரக்கா என்னும் பெயர் தரித்தார்கள். அல்லேலூயா. நாலாம் நாளில் பெராக்காவில் கூடினார்கள், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். அல்லேலூயா. யூத மனிதர்கள், எருசலேம் ஜனங்கள், யோசபாத் ராஜா பெராக்காவில் கூட காரணம் என்ன? அங்கே கர்த்தருக்கு துதிபலி செலுத்த காரணம் என்ன? மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் யூத மனுஷர்களுக்கும் எருசலேம் ஜனங்களுக்கும் யோசபாத் ராஜாவுக்கு எதிராக யுத்தம் பண்ண வருகிற காரியத்தை இங்கு நாம் சற்று நேரம் தியானிக்கப் போகின்றோம். யோசபாத் செய்த 5 காரியங்களை சற்று நேரம் நான் கர்த்தருடைய நாம மகிமைக்காக ஒரு சின்ன குறிப்பாக எடுத்து உங்களிடத்தில் பேச தேவன் எனக்கு நல்ல ஒரு நேரத்தை, நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்தபடினாலே தேவனை துதிக்கின்றேன். அல்லேலூயா. கர்த்தர் இடைப்படுவாராக. மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்திலுள்ள மனுஷர் கூட யோசபாத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். யோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்த ஜனங்கள் வருகிறதை யோசபாத் அறிந்தபோது அவன் செய்த 5 காரியங்கள் 2வது வசனத்திலிருந்து பார்ப்போம் என்றால், அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறினான். அல்லேலூயா. யோசபாத் கர்த்தரை தேடுவதற்கு ஒருமுகப்பட்டான். ஒருமுகப்படுதல் என்பது இருதயத்தை குறிக்கிறது. நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு நேராக ஒருமனப்படுத்த வேண்டும். தேவனுக்கு நேராக நாம் ஒருமனப்படுத்தும் பொழுது தேவன் நமக்காக கிரியை செய்ய அவர் வல்லவராகவே இருக்கிறார். அடுத்த இரண்டாவது காரியத்தை நாம் பார்ப்போம் என்றால், யூதாவெங்கும் உபவாசத்தை கூறிவித்தான். யூதாவெங்கும் உபவாசம். உபவாசம் என்பது சரீரத்தை குறிக்கிறது, சரீரத்தை தாழ்த்துகிறதை குறிக்கிறது.
அவன் யூதாவெங்கும் யுத்தம் பண்ண புறப்படுகிற அந்த காரியத்தை கேட்டபொழுது ஃபஸ்ட்டு செய்கின்ற காரியம், யோசபாத்து செய்கின்ற காரியம் ஒருமுகப்படுத்துகிறான். ஒருமுகப்படுத்தல் என்பது இருதயத்தை குறிக்கிறது. இரண்டாவது உபவாசத்தை கூறுவித்தான். எங்கே? யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். உபவாசம் சரீரத்தை குறிக்கிறது. மூன்றாவது காரியம் நாம் பார்ப்போம் என்றால், அப்படியே யூத ஜனங்கள் கர்த்தரிடத்தில் சகாயம் தேடி கூடினார்கள். யூதாவிலே எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள். அல்லேலூயா. யூதாவில் உள்ள எல்லா பட்டணங்களிலும் இருந்து அவர்கள் கர்த்தரை தேட வந்தார்கள், கர்த்தரை காண வந்தார்கள். நம்முடைய பார்வை, நம்முடைய கண் தேவனை நோக்கியே அமர்ந்திருக்க வேண்டும். நம்முடைய நோக்கம், நம்முடைய செயல்கள் தேவனை நோக்கியே அமர்ந்திருக்க வேண்டும். அல்லேலூயா. நான்காவது காரியத்தை நாம் பார்ப்போம் என்றால், அப்பொழுது யோசபாத் கர்த்தருடைய ஆலயத்திலே பிரகாரத்து முகப்பிலே யூத ஜனங்களுக்கு எருசலேமியர் கூடின சபையிலே நின்று. அல்லேலூயா. யூத ஜனங்களும் எருசலேமியரும் கூடின சபையிலே நின்று. காலை குறிக்கிறது. நம்முடைய கால் தேவ சமூகத்திலே நிற்க வேண்டும். அல்லேலூயா. கர்த்தருடைய ஆலயத்திலே புது பிரகாரத்திற்கு முகப்பிலே கர்த்தருடைய ஆலயத்திலே நம்முடைய கால்கள் நிற்க வேண்டும் என்று யோசபாத்து சொல்கின்ற காரியத்தை இங்கே நாம் பார்க்கின்றோம். ஐந்தாவதாக நாம் பார்ப்போம் என்றால், எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவோ தேவன். தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்கள் எல்லாம் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது. ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது. அல்லேலூயா. நம்முடைய வாயை அது குறிக்கிறது. நாம் அறிக்கையிடுகிற வார்த்தை, தேவனை புகழ்ந்து பேசுகிற வார்த்தை. நம்முடைய வாய் தேவனை துதிக்க வேண்டும். நம்முடைய வாய் தேவனை ஆராதனை செய்ய வேண்டும். நம்முடைய வாய் தேவனை துதிக்க வேண்டும். யோசபாத் இந்த யுத்தத்திலே வெற்றி பெற காரணம் என்ன? இந்த 5 காரியத்தை அவன் கடைப்பிடித்தான். 1, இருதயம் ஒருமுகப்படுத்தினான். 2, உபவாசத்தை சரீரத்தை தேவனுக்கென்று ஒடுக்கினான். 3, கர்த்தரை தேட வந்தார்கள். நம்முடைய கண்கள் கர்த்தரை தேட வேண்டும். நான்காவது காரியம், கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே அவருடைய சபையிலே நம்முடைய கால்கள் நிற்க வேண்டும். ஐந்தாவது காரியம், நம்முடைய வாய் கர்த்தரை பாடி புகழ வேண்டும். அல்லேலூயா. அப்படி பாடி புகழும் பொழுது கர்த்தர் நம்மளுக்காக யுத்தம் செய்ய அவர் வல்லவராகவே இருக்கிறார். 6வது வசனத்திலிருந்து 13வது வசனத்தை வரை பார்ப்போம் என்றால், யோசபாத் ஒரு விண்ணப்பத்தை, யோசபாத் ஒரு ஜெபத்தை, யோசபாத் ஒரு வேண்டுதலை செய்கிறதை இங்கு நாம் பார்க்கின்றோம். அல்லேலூயா. 14வது வசனம், 15வது வசனம், 16வது வசனத்தை, 17வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், பரிசுத்த ஆவியானவர் யாகேசியேல் என்னும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனாகிய லேவியின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதால் அவன் சொன்னது. பரிசுத்த ஆவியானவர் இறங்கி கூறுகிறார், சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள். நீங்கள் அந்த திரளான ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. அன்பு இந்த காணொலியை காண்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. சகல யூத கோத்திரத்தாரே, கர்த்தருடைய பிள்ளைகளே, எருசலேமின் குடிகளே, இந்த காணொளி காண்கின்ற அன்பு சகோதரனே சகோதரியே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. இந்த வார்த்தையை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் விசுவாசமாய் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது, உங்கள் வார்த்தை இருதயத்தில் நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர் நீங்கள் அல்ல. யூத மனுஷரே, எருசலேமில் ஜனங்களே, நீங்கள் நின்று, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிராக புறப்படுங்கள். கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். அன்பு சகோதரனே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பார்ப்பதற்கு நீங்கள் தயாராக இருங்கள். ஹல்லேலூயா. யோசபாத்து செய்ததை போல ஒருமுகப்படுங்கள், உபவாசம் செய்யுங்கள், உங்களுடைய கண்களை தேவனுக்கு நேராக நோக்குங்கள், சபைகளிலே உங்கள் கால்களை நிறுத்துங்கள், உங்களுடைய வாயினால் கர்த்தரை துதியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக அவர் யுத்தம் செய்ய அவர் நல்லவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக யோசபாத்து செய்த காரியம் என்ன? அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள். புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே கேளுங்கள்.
உங்கள் தேவனாகிய கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசியை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோசபாத் சொல்கின்ற காரியம் என்ன? யூதா ஜனங்களே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த காணொலியை காண்கின்ற ஐயாவே, அம்மா, சகோதரனே, இந்த வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தரை, தேவனாய கர்த்தரை முதலாவது நீங்கள் நம்புங்கள். கர்த்தரை நீங்கள் நம்புங்கள், அப்பொழுது நீங்கள் நிலைக்கப்படுவீர்கள். கர்த்தரை நீங்கள் நம்பினா நீங்கள் நிலைக்கப்படுவீர்கள். அவருடைய தீர்க்கதரிசியை நீங்கள் நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள். சித்தி என்பது சமஸ்கிருத மொழியை அடிப்படையாக கொண்டு இங்கே எழுதப்பட்டு இருக்கிறது. சித்தி என்பது வெற்றியை குறிக்கிறது. சித்தி என்பது ஒரு ஆளுமையை குறிக்கிறது. யோசபாத் கூறிய காரியம் என்ன? எருசலேமின் குடிகளே, யூதாவே, உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் நம்புங்கள். அல்லேலூயா. உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் நம்பும் பொழுது நீங்கள் நிலைநிற்கப்படுவீர்கள். அன்பு சகோதரனே, சகோதரியை, வார்த்தை உங்கள் நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. தீர்க்க தரிசனமாக வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் நிலை நிறுத்தப்படுவீர்கள். கர்த்தரை நீங்கள் நம்பும் பொழுது நீங்கள் நிலைநிறுத்தப்படுவீர்கள். தீர்க்கதரிசியை நம்புங்கள், தீர்க்க தரிசனங்களை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள், நீங்கள் சாதனையாளராக வருவீர்கள் என்று கர்த்தர் உங்களை பார்த்து தான் சொல்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வார்த்தை சகரியா 4வது அதிகாரம் 6வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகள் கர்த்தர் சொல்கிறார் என்ற வார்த்தையின்படி யோசபாத் இங்கே அவனுடைய சுய பலத்தையோ ஜனங்களையோ ஆயுதத்தையோ அவன் நம்பவில்லை. அவர்களுக்கு முன்பாக கர்த்தர் நல்லவர் என்று, அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரையும் நிறுத்தினான். ஹல்லேலூயா. 21வது வசனத்தில் பார்ப்போம் என்றால், பின்பு அவன் ஜனத்தாரோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தையும் துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினான். ஹல்லேலூயா. இதில் என்ன தெரிகிறது? யோசபாத் தன்னுடைய புயத்தை நம்பவில்லை, பலனை நம்பவில்லை, தன்னுடைய ஜனங்களை நம்பவில்லை, ஆயுதங்களை நம்பவில்லை. கர்த்தரை மாத்திரமே அவர் நம்பி செயல்படுகிற காரியத்தை இங்கு நாம் பார்க்கிறோம். இந்த நாளிலே அன்பு சகோதரனே, சகோதரியே, வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது.
நீங்கள் கர்த்தரை நம்புங்கள், நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். நீங்கள் உங்கள் பலனை நம்பாதீர்கள், உங்களுடைய சுயத்தை நம்பாதீர்கள், உங்களுடைய ஜனங்களை நம்பாதீர்கள், உங்களுடைய ஆயுதங்களை நம்பாதீர்கள், உங்களுடைய பணத்தினால் நான் செய்துவிடுவேன் என்று நீங்கள் நம்பாதீர்கள். தேவனையே நம்பி, கர்த்தரையே நம்பி நீங்கள் செயல்படும் பொழுது நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். ஹல்லேலூயா. 22வது வசனம் கூறுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்த பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலையின் தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாக ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் பார்த்தீங்களா, எப்படிப்பட்ட தேவன்! அவர்கள் ஒன்றுமே செய்யல, கர்த்தரை பாடி துதிக்க தான் செய்தார்கள். துதி செய்ய தொடங்கினால் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். நீ துதி செய்ய தொடங்கினால் கர்த்தர் யுத்தம் செய்ய தொடங்குவார். அஸ்திபாரம் அசைந்திடும், சாத்தான் அஸ்திபாரம் அசைந்திடும், அஸ்திபாரம் அசைந்திடும், சாத்தான் அஸ்திபாரம் அசைந்திடும். அன்பு சகோதரனே, சகோதரியே, வார்த்தை உங்கள் நோக்கி தான் வருகிறது. நீங்கள் கர்த்தரை துதியுங்கள். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போதே அவங்க போய் நேரடியாக போய் அந்த ஜனங்களோட யுத்தம் பண்ணலை. கத்தி எடுத்து வாள் எடுத்து அவர்கள் நேரடியாக போய் போர் பண்ணலை. அவங்க யுத்தம் பண்ணவே இல்லை. கர்த்தர் ஏற்கனவே அவர்களுக்கு வார்த்தையை கொடுத்து விட்டார். எப்படி பேசினார்? சகல யூத கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தே, கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஹல்லேலூயா. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல. அன்பு சகோதரனே, சகோதரியே, வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் தேவனுடையது. அல்லேலூயா, அல்லேலூயா. 17வது அதிகாரத்திலே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் இரட்சிப்பை பாருங்கள். பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நாளைக்கு அவர்களுக்கு எதிரிட்டு போங்கள். கர்த்தர் உங்களுடனே இருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு நீதி செய்வார், உங்களுக்கு நியாயத்தை செய்வார். உண்மையை மறைத்து தீயாய் பழியை போடுகின்ற ஜனங்களுக்கு முன்பாக தேவன் உங்களுக்கு நீதி செய்வார். உண்மையை மறைக்கிற ஜனங்களுக்கு முன்பாக எத்தனையோ பழிகள் உங்கள் மேல், எத்தனையோ வீணான குற்றங்கள் உங்கள் மேல் செலுத்தி உங்கள் பெயரை கெடுக்க நடக்கின்ற ஜனங்களுக்கு முன்பாக, உங்கள் பெயரை கெடுக்க நினைக்கின்ற நபர்களுக்கு முன்பாக தேவன் நீதி செய்வார். இந்த யுத்தம் உங்களுடையதில்லை, இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. நீங்கள் இந்த காணொளியை காணும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசுகிறார். தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் உங்களை பார்த்து இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. விசுவாசிக்க தேவனை மாத்திர உயர்த்துங்க, கர்த்தரை துதிங்க. நீங்கள் துதித்து பாடும் பொழுதே உங்களுக்கு எதிராக இருக்கின்ற செயல்கள், உங்களுக்கு எதிராக இருக்கின்ற தடைகள், உங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட சூனியம், உங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட மாந்திரீகம், உங்களுக்கு எதிராக செய்யப்பட்ட பில்லி சூனிய வல்லமைகள் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அகன்றுகிறது. ஹல்லேலூயா. தீர்க்க தரிசனமாக உங்களுக்கு நான் கட்டளையிடுகின்றேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஹல்லேலூயா. அன்பு சகோதரனே, சகோதரியே, யோசபாத்தை பாருங்கள், என்ன செய்தான்? ஒருமுகப்படுத்தினான் இருதயத்தை. இரண்டாவது சரீரத்தை ஒடுக்கினான், உபவாசம் பண்ணினான். மூன்றாவது ஜனங்களை கூட்டினான், கண்கள் தேவனை நோக்கி பார்க்க செய்தான். நான்காவது காரியம், தேவனுடைய ஆலயத்திலே அவருடைய பிரகாரத்திலே கால்களை நிறுத்தினான். ஐந்தாவது காரியம், கர்த்தரை பாடினான், துதித்தான், துதிக்க வைத்தான். அதே போலவே நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாமும் இந்த ஐந்து காரியங்களை கொண்டு தேவனை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் நம்மளுக்காக அவர் யுத்தம் செய்ய அவர் வல்லவராகவே இருக்கிறார். 25வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது இவர்கள் யூத ஜனங்கள் யோசபாத்தும் எருசலேம் ஜனங்களும் போய் நேரடியாக யுத்தம் பண்ணலை. யுத்தம் பண்ண முன்னமே அவர்கள் ஒருவருக்கு ஒருவரே யுத்தம் பண்ணி மடிந்து போகின்ற காரியத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய அந்நிய கண் இல்லைங்க, உங்கள் சொந்த கண்ணே அதை பார்க்கும். உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களா, உங்களுக்கு எதிராக நீங்கள் முன்னேறக்கூடாது என்று, நீங்கள் செயல்படக்கூடாது என்று உங்களை மட்டம் தட்டுறார்களா? வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. அழைத்தவர் அவர். தாயின் கருவியில் உருவாகும் முன்னமே பெயர் சொல்லி அழைத்தவர் அவர். மனிதர்கள் உங்களை தடுக்கலாம், மற்ற சகோதரர்கள் உங்களை குறித்து வீணான பழிகளை கொடுக்கலாம். நீங்கள் முன்னேறக்கூடாது என்று, நீங்கள் சில காரியங்களை செயல்படக்கூடாது என்று உங்களை மட்டத்தட்டி வைக்கலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், ஏற்ற வேலை இருக்கிறது. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, தேவனாகிய கர்த்தரே அவரை கரத்தில் நீ அடங்கியிரு. ஏற்ற வேளையிலே கர்த்தர் உன்னை உயர்த்துவார். அல்லேலூயா. ஏற்ற வேளையிலே கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். நீ காத்திரு, பொறுத்திரு.
கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்ய அவர் நல்லவராகவே இருக்கிறார். யோசபாத்தும் 25வது வசனத்தை நாம் பார்ப்போம் என்றால், யோசபாத்தும் அவருடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையாட வந்தபோது அவர்கள் கண்ட ஏராளமான பொருட்களும் பிரேதங்களிலிருந்து உரித்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போகக்கூடாது இருந்து 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள். அது அவ்வளவு மிகுதியாக இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் யுத்தம் பண்ணினா, கர்த்தர் யுத்தம் பண்ணினா அது நமக்கு சாதகமாக தான் செய்வார். அன்பு சகோதரனே, கலங்காதே. அன்பு சகோதரியே, நீ திகையாதே. கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். அவர்களை கண்டு நீங்கள் பயப்படாதீங்க. ஐயோ, இந்த திரளான ஜனங்களை கண்டு பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. வார்த்தை உங்களை நோக்கி தான் வந்து கொண்டு இருக்கிறது. கர்த்தருடைய யுத்தம், கர்த்தருடைய யுத்தம் நமக்காக அவர் செய்வார் என்றால் அவர் நம் மீது அன்பு வைத்தபடியினாலே 25வது வசனத்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் உடைமைகள், அவர்கள் உரித்து போட்ட ஆடை ஆபரணங்கள் கொள்ளையாடவே 3 நாள்கள் ஆயிற்று. அவர்கள் கொண்டு வந்த பொருட்கள், அவர்கள் கொண்டு வந்த ஆடைகள், அவர்கள் கொண்டு வந்த ஆபரணங்கள், அவர்கள் கொண்டு வந்த சண்டை போர் செய்வதற்காக கொண்டு வந்த பொருட்கள், இது எல்லாமே எடுத்து செல்வதற்கு 3 நாள் ஆயிற்றான். பாருங்க, ஆண்டவர் எப்படிப்பட்ட யுத்தம் செய்திருக்கிறார் என்று. அது ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவருடைய யுத்தம் செய்தார், அது நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம். அன்பு சகோதரனை, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, ஒன்றுக்கு கலங்காதீங்க, ஒன்றுக்கு திகையாதீங்க. கர்த்தருடைய யுத்தம் அது எப்பொழுதும் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் தான். பாருங்க, வார்த்தை அது அவ்வளவு மிகுதியாக இருந்துச்சான். 3 நாள் எடுத்து அந்த பொருட்களை எடுத்து செல்வதற்கு 3 நாள் ஆயிற்றான். பாருங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம். அன்பு சகோதரனையே சகோதரியே, 26வது வசனத்திலே 4ஆம் நாளிலே பெராக்காவில் கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஏன்னா கர்த்தர் யுத்தம் பண்ணினார், கர்த்தர் ஜெயித்தார். உங்களுக்காக கர்த்தர் ஜெபிப்பார், உங்களுக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணுவார். நீங்கள் பெராக்காவில் கூடுவீர்கள், கர்த்தர் நல்லவர் என்று கர்த்தரை பாடுவீர்கள். நீங்கள் பாடி துதிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண அவர் நல்லவராகவே இருக்கிறார். அவர்கள் மீண்டுமாக எருசலேமுக்கு எப்படி வராங்கன்னா பாருங்க, தம்புருவோடும் சுரமண்டலத்தோடும் பூர்கையோடும் எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். நீங்களும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவீங்க, தம்புரோடு போவீங்க, கைத்தாளத்தோடு போவீங்க, சந்தோஷத்தோடு போவீங்க. கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்தார் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. 29வது வசனம் இவ்வாறாக கூறுகிறது, கர்த்தர் இஸ்ரவேலின் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினார் என்று கேள்விப்பட்ட அந்தந்த தேசத்து ராஜ்யத்தார் மேல் தேவனால் உண்டான பயங்கரம் வந்தது. அல்லேலூயா. யோசபாத்தோடு கர்த்தர் இருக்கிறார், இஸ்ரவேல் ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார்.
எருசலேம் ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார், யூதா ஜனங்களோடு கர்த்தர் இருக்கிறார் என்று பிற தேசத்தார், அந்தந்த தேசத்தார் ராஜ்யத்தார் மேலும் தேவனால் உண்டான பயங்கரம், தேவனால் உண்டான பயம் உண்டாயிற்று. அன்பு சகோதரனே, வார்த்தை உங்களை நோக்கி தான் வருகிறது. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறார். கர்த்தர் தம் பட்சத்தில் இருக்கிறார். கர்த்தர் இந்த நபருடன் இருக்கிறார் என்று மற்ற ஜனங்கள் அறியத்தக்கதாக தேவனால் உண்டான பயங்கரம், தேவனால் உண்டான பயம் உண்டாகும். அன்பு சகோதரனே, சகோதரியே, கலங்காதே, நீ திகையாதே. 30வது வசனம் இவ்வாறாக கூறுகிறது, இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாக இருந்தது. தேடியும் நீ காணாதிருப்பாய் என்ற வார்த்தையின்படி உங்களுக்கு எதிராக இருந்த காரியங்கள், உங்களுக்கு எதிராக இருந்த தடைகள், உங்களுக்கு எதிராக இருக்கின்ற சில காரியங்கள் நீங்கள் தேடியும் காண மாட்டீர்கள். வார்த்தை கூறுகிறது, தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தம் இல்லாத இளைப்பாறுதல், உங்களை இளைப்பாறுதல் செய்வார். யுத்தமில்லாத இளைப்பாறுதல், சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் நிறுத்துவார். யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையா இருந்ததான். உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய ஆவிக்குரிய ஜீவியம் கர்த்தர்க்கென்று நீங்கள் அர்ப்பணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை அமெரிக்கையாக சந்தோஷமாக சமாதானமாக இருக்கும் என்று இந்த நாளிலே கர்த்தர் உங்களுடனே இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அன்பு சகோதரனே, சகோதரியே, வார்த்தை உங்கள் நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்கிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்க கடவர். ஆமென்.